வணக்கம். Legal Bouquet என்ற இந்த சேனல் மூலம் பொதுமக்களும் இளம் வழக்கறிஞர்களும் சட்டம் பற்றிய சங்கதிகள் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற விதத்தில் பல்வேறு சட்ட தலைப்புகளில் வீடியோக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, ஏற்கனவே இருந்த Indian Penal Code, Criminal Procedure Code, Indian Evidence Act ஆகியவற்றிற்கு மாற்றாக புதிய சட்டங்களை மத்திய அரசு சமீபத்தில் தயாரித்துள்ளது. இந்த புதிய சட்டங்களின் பெயர்கள், இந்தியன் பீனல் கோட் என்பதை Bharatiya Nyaya Sanhita two thousand twenty three என்று அழைக்கப்படுகிறது. கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு என்ற சட்டத்திற்கு Bharatiya Nagarik Suraksha Sanhita two thousand twenty three என்று அழைக்கப்படுகிறது. இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் என்பதை Bharatiya Sakshya Adhiniyam two thousand twenty three என்ற விதத்தில் புதிய சட்டங்களை கொண்டு வந்துள்ளது. இந்த சட்டத்தை உருவாக்கியவர்கள் ஏழு நபர்கள். நேஷனல் லா யூனிவர்சிட்டி என்று டெல்லியில் இருக்கும் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மூன்று பேராசிரியர்கள், ஒரு வழக்கறிஞர், முன்னாள் மாவட்ட நீதிபதி, solicitor general, additional solicitor general ஆகியோர் உறுப்பினர்களாக இருந்து இவர்கள் மூலம் இந்த சட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டங்கள் உருவாக்கப்படுவதற்கு முக்கிய காரணம், ஏற்கனவே இருந்த Indian Penal Code, Criminal Procedure Code, இந்திய சாட்சி சட்டத்தின் மூலம் விசாரணை என்ற அமைப்புகள் நீண்ட காலமாக இருப்பதின் அடிப்படையில் அதை சுருக்கமாக விசாரணை செய்து பாதிக்கப்படுகின்ற பொதுமக்களுக்கு உரிய நீதி கிடைக்கும் வகையில் நீதித்துறை துரிதமாக செயல்படவும், காவல்துறையினர் ஒரு தவறு நேர்ந்தால் அந்த தவறு செய்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை துரிதமாக மேற்கொண்டு உரிய வழக்கை உடனடியாக தாக்கல் செய்து அதன் மூலம் விசாரணை நடைபெற்று உரிய தீர்வு காண்கின்ற விதத்தில் இந்த சட்டங்களை உருவாக்கி உள்ளனர். அதாவது ஒரு குற்றம் நடைபெறுகிறது என்று சொன்னால் அந்த குற்றம் சம்பந்தப்பட்ட தகவல் எந்த காவல் நிலையத்தில் எப்பொழுது எங்கு கொடுக்க வேண்டும், யாரால் கொடுக்கப்பட வேண்டும், அதை உடனடியாக காவல்துறையினர் எவ்வாறு பதிவு செய்ய வேண்டும், அதன் மீது எவ்வாறு புலன் விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும், எப்படிப்பட்ட புலன் விசாரணை மேற்கொள்ளப்படலாம், அவ்வாறு புலன் விசாரணை மேற்கொள்ளுகின்ற போது புகார் கொடுத்த நபரும் குற்றம் சாட்டப்பட்ட நபரும் எவ்வாறு புலன் விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது என்பதை அறிந்து கொள்ள முடியுமா முடியாதா, போலீசார் எந்த விதத்தில் புலன் விசாரணையை பதிவு செய்ய வேண்டும், அதே சமயம் கைது செய்யப்படுகின்ற நபர் எவ்வாறு போலீஸ் கஸ்டடியில் எடுத்து விசாரணை செய்யப்பட வேண்டும், எவ்வளவு நாட்களுக்குள் விசாரணை செய்யப்பட வேண்டும், அதை நீதிமன்றத்தில் எவ்வாறு குற்ற அறிக்கை தாக்கல் செய்யப்பட வேண்டும், எவ்வளவு நாட்களுக்குள் குற்ற அறிக்கை தாக்கல் செய்யப்பட வேண்டும், நீதிமன்றம் எவ்வளவு நாட்களுக்குள் அந்த வழக்கை விசாரித்து முடிக்க வேண்டும், இப்படி பல்வேறு நிகழ்வுகளை அலசி ஆராய்ந்து பார்த்து பொதுமக்கள் பலனடையும் வேண்டும் என்ற விதத்தில் இந்த சட்டத்தை கொண்டு வந்துள்ளதாக கூறியுள்ளனர். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்தியன் பீனல் கோட் என்று அழைக்கப்பட்டு வந்த சட்டம் தற்போது BHARATHIYA NYAYA Sanhita two thousand twenty three, குறிப்பாக சுருக்கமாக சொல்லப்போனால் B N S Indian Penal Code I P C என்று அழை அழைத்ததை இப்பொழுது பிஎன்எஸ் என்று அழைக்கலாம் என்று கூறி கூறியுள்ளனர்.
இந்த இந்தியன் பீனல் கோட் என்று இருந்த சட்டத்தில் மொத்தம் ஐநூற்றி பதினோரு சட்டங் செக்ஷன்ஸ் இருந்தது. பிஎன்எஸ் என்று தற்போது அழைக்கப்படுகின்ற சட்டத்தில் மொத்தம் முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு செக்ஷன்ஸ் உள்ளது. ஏற்கனவே இருந்த ஐநூற்றி பதினோரு செக்ஷன்ஸ் என்று அழைக்கப்பட்ட பிரிவுகளில் நூற்றி எழுபத்தைந்து பிரிவுகள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளன. இருபத்தி ரெண்டு பிரிவுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. எட்டு பிரிவுகள் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளன. அதே சமயம் ஏற்கனவே இருந்த இந்தியன் பீனல் கோடில் குறிப்பிடப்பட்டிருந்த பதினான்கு சட்டப்பிரிவுகள் நீக்கம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது பிஎன்எஸ்ல சேர்க்கப்படவில்லை. அதே சமயம் ஏறத்தாழ பதினைந்து சட்டப்பிரிவுகளில் சாரி பதினைந்து பிரிவுகளில் டெத் சென்டென்ஸ் கொடுப்பதற்கு ஏற்ற வகையில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. அதே சமயம் இந்த புதிதாக கொண்டு வரப்பட்டுள்ள பிஎன்எஸ் என்று அழைக்கப்படுகின்ற சட்டத்தில் BHARATHIYA NYAYA SANHITA என்ற சட்டத்தில் மொத்தம் இருபது சாப்டர்ஸ் உள்ளது. இந்த இருபது சாப்டர்களில் ஒன்று முதல் முன்னூற்றி ஐம்பத்தெட்டு சட்ட பிரிவுகள் அடங்கியுள்ளன. சாப்டர் ஒன்று பிரிலிமினரி என்ற விதத்தில் முகவுரை கொடுக்கப்பட்டுள்ளது. பிரிவுகள் ஒன்று முதல் மூன்று. சாப்டர் டூ பனிஷ்மெண்ட்ஸ் என்ற தலைப்பில் விதிக்கப்படுகின்ற தண்டனைகள் குறித்து விளக்கங்கள் அளிக்கப்பட்டுள்ளது. இதனுடைய பிரிவுகள் நான்கு முதல் பதிமூன்று. சாப்டர் த்ரீ ஜெனரல் எக்ஸப்ஷன்ஸ் பிரிவுகள் பதினாலு முதல் நாற்பத்தி நான்கு. Chapter four offences of abetment, criminal conspiracy and attempt இதனுடைய பிரிவுகள் நாற்பத்தி ஐந்து முதல் அறுபத்தி ரெண்டு வரை விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. Chapter five offences against women and child உமனுக்கு எதிராக ஒரு ரேப் நடைபெற்றாலோ, டௌரி குரூல்ட்டி என்ற விதத்தில் ஒரு டெத் ஏற்பட்டாலோ, கிட்னாப்பிங் ஏற்பட்டாலோ, அஃபென்சஸ் அகெயின்ஸ்ட் சைல்டு என்ற விதத்தில் குழந்தைகளுக்கு எதிரான எந்தவித குற்றங்கள் நடைபெற்றாலும் இவைகள் அனைத்து அனைத்தும் இந்த பிஎன்எஸ் சட்டத்தில் பிரிவு அறுபத்தி மூணு முதல் தொண்ணூற்றி ஒன்பது வரை உள்ள பிரிவுகளில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள முடியும். அதே போன்று chapter six offences affecting the human body. இந்த ஹியூமன் பாடி என்று சொன்னோம்னாவே மர்டர், காயம் ஏற்படுத்துறது, ஹர்ட்டு கேஸு, இதெல்லாம் வந்து ஹியூமன் பாடிக்கு எதிராக உள்ள குற்றங்கள். இதனுடைய சட்டப்பிரிவுகள் நூறு முதல் நூற்றி நாற்பத்தி ஆறு வரை உள்ள பிரிவுகள் அஃபென்சஸ் அஃபெக்டிங் the human பாடியை பற்றி குறிப்பிடுகிறது. இந்த இடத்துல பொதுமக்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லப்போனால், பழைய இந்தியன் பீனல் கோடில் கொலை குற்றத்திற்கு முந்நூற்றி ரெண்டின் படி தண்டனை கிடைக்குன்னு சொல்லுவாங்க. இங்கே மர்டர் என்பது ஒன் not one என்ற சட்டப்பிரிவில் விளக்குகிறது. ஒன் not three என்ற சட்டப்பிரிவு பனிஷ்மெண்ட் ஃபார் மர்டர் என்பதை விளக்குகிறது. அப்புறம் attempt to murder, culpable homicide, hurt, voluntarily causing hurt, voluntarily causing grievous hurt, voluntarily causing grievous hurt with deadly weapons, இப்படி அனைத்து விதமான ஒரு மனித உடலுக்கு எதிராக விளைவிக்கக்கூடிய தீங்குகள் அனைத்தும், குற்றங்கள் அனைத்தும் பிரிவு ஒன்று முதல் நூற்றி நாற்பத்தி ஆறு விளக்குகிறது. அடுத்தது chapter seven offences against the state, அதாவது மத்திய மாநில அரசுக்கு எதிராக விளைவிக்கப்படுகின்ற எந்த விதமான குற்றங்களாக இருந்தாலும் பிரிவுகள் நூற்றி நாற்பத்தி ஏழு முதல் நூற்றி ஐம்பத்தி எட்டு சாரும். Chapter eight offences relating army, navy, air force பிரிவுகள் one fifty nine to one sixty eight. அதே போன்று chapter nine offences relating to elections, பிரிவுகள் one sixty nine to one seventy seven. Election சம்பந்தப்பட்ட குற்றங்கள், சமீபத்தில் தான் எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு. எது போன்ற குற்றங்கள் குற்றச்சாட்டுகள் வந்தது என்பது உங்களுக்கு நன்கு தெரியும். இவை அனைத்தும் அந்த பிரிவுகளில் தீர்மானிக்கப்படும். Chapter ten, offences relating to coin, currency notes, bank notes and government stamps, பிரிவுகள் one seventy eight to one eighty eight. அதே போல் chapter eleven, offences against the public tranquillity, sections one eighty nine to one ninety seven. Public tranquillity அப்படின்னா என்னங்கய்யா? அதாவது அன்லாஃபுல் அசம்பிளி. அன்லாஃபுல் அசம்பிள் வந்து இரண்டு அல்லது மேற்பட்ட நபர்கள் சட்டத்துக்கு புறம்பான வகையில் கூடுதல், ஆயுதங்களுடன் கூடுதல், கலகம் விளைவித்தல், கலகத்தின் மூலம் ஏற்படுகின்ற சேதங்கள், இவைகள் அனைத்தும் உள்ள பிரிவுகள் குற்றங்கள் இந்த பிரிவுகளின் கீழ் விசாரணை செய்யப்படும். Chapter thirteen, contempts the lawful authority of public servants. ஒரு அரசு ஊழியர் சட்டப்படி செய்ய வேண்டிய பணியை செய்யாத நிலையில் சட்டப்படி செய்ய வேண்டிய பணியை சட்டத்துக்கு புறம்பாக செய்கின்ற போது அவருக்கு எதிராக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள், பிரிவுகள் இருநூத்தி ஆறு முதல் இருநூத்தி இருபத்தி ஆறு. Chapter fourteen, false evidence against public justice. நீதியை நிலைநாட்டக்கூடிய வகையில் ஒரு வழக்கு இருக்கின்ற போது அந்த வழக்கில் தவறான சாட்சியம் அல்லது தவறான சாட்சியத்தை புகுத்துதல், தவறான சாட்சியத்தை சொல்லும்படி தூண்டுதல் அல்லது ஆவணங்களை தயாரித்தல் போன்ற சம்பந்தமான குற்றங்கள் அனைத்தும் பிரிவுகள் இருநூத்தி இருபத்தி ஏழு முதல் இருநூத்தி அறுபத்தி ஒன்பது வரை உள்ள சட்டப்பிரிவுகள் அடங்கும். Chapter fifteen, offences affecting the public health, safety, convenience, decency and morals சம்பந்தப்பட்ட வழக்குகள் பிரிவுகள் இருநூத்தி எழுபது முதல் இருநூத்தி தொண்ணூற்றி ஏழு வரை உள்ள பிரிவுகள் விசாரணை செய்யப்படுகிறது. மூலம் வழக்கு தாக்கல் செய்யலாம். Chapter sixteen, offences relating to religion, two ninety eight to three nought two. Chapter seventeen, offences against property. ப்ராப்பர்ட்டிக்கு எதிராக என்ன அஃபென்ஸு? திருடு போகும், கொள்ளையடிக்கிறது, ராபரி, டெக்காய்ட்டி, ரெஸ்டோரேஷன், எக்ஸ்டோரேஷன், இப்படி பல்வேறு சம்மந்தம். அப்புறம் வந்து ட்ரெஸ்பாஸ், கிரிமினல் ட்ரெஸ்பாஸு, நிலத்தில் அத்துமீறி உள்ளே நுழைஞ்சு சேதம் விளைவிக்கிறது, இது போன்ற சம்மந்தப்பட்ட வழக்குகள் அனைத்தும் பிரிவு முந்நூற்றி மூணு முதல் முந்நூற்றி முப்பத்தி நாலு வரை உள்ள சட்டப்பிரிவுகளில் விசாரணை செய்யப்படும். Offences chapter eighteen, offences relating to documents and property marks, பிரிவுகள் முந்நூற்றி முப்பத்தஞ்சு டு முந்நூற்றி ஐம்பது. Chapter nineteen, Criminal intimidation, insult, annoyance, defamation பிரிவுகள் முந்நூற்றி ஐம்பத்தொன்று டு முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு. Section chapter twenty repeal and savings section three fifty eight. ஆக இந்தியன் பீனல் கோடில் ஐநூற்றி பதினோரு செக்ஷன் இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு தான். தேவையானது தான் கொடுத்துருக்காங்க. தேவையில்லாத பிரிட்டிஷ்கார் பீரியடில் கொண்டு வந்து அப்போந்து வந்த சட்டங்களை சில சட்டங்கள்லாம் வந்து பயன்படுவதற்கு ஏற்ற வகையில் இல்லை அப்படின்னு கருதி அதையெல்லாம் ரத்து பண்ணிட்டாங்க. ஸோ இந்த முந்நூற்றி ஐம்பத்தெட்டு சட்டப்பிரிவுகளை வழக்கறிஞர்கள் நன்கு படித்து தெரிந்து வைத்திருப்பார்களேனால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்ற விதத்தில் சொல்லப்பட்டுள்ளது. புதிதாக ஒன்றும் சங்கதிகள் கூறப்படவில்லை. அதாவது மெயினாக இந்தியன் பீனல் கோடில் என்ன இருக்கோ அதனுடைய விளக்கத்தை தான் கொடுத்திருக்கிறார்கள். அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஒரு பதினைந்து செக்ஷனில் சிறு தண்டனை வழங்கப்பட்டதெல்லாம் பெரிய தண்டனையாக வழங்கப்பட்டிருக்கு. இந்த பாலியல் குற்றம், சிறு குழந்தைகளை வந்து பலாத்காரம் செய்து கற்பழிப்பு போன்ற நிகழ்வுகளிலெல்லாம் ஈடுபடுபவர்கள் வந்து மரண தண்டனையை விதிக்கலாம்லாம் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஜனங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லப்போனால், இரண்டு சக்கர வாகனமோ இல்லை நான்கு சக்கர வாகனமோ இல்லை எந்த ஒரு வாகனத்தையும் அதிவேகமாகவும் அஜாக்கிரதையாகவும் கவனக்குறைவாகவும் வாகனத்தை ஓட்டிச் சென்று விபத்தை ஏற்படுத்தி அந்த விபத்தின் மூலமாக ஒருவர் இறக்க நேரிடுமையானால் அந்த வாகனத்தை ஓட்டிச் சென்றவருக்கு ஏற்கனவே இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை இருந்தது. அதை இப்பொழுது ஐந்து ஆண்டுகளாக கொண்டு வந்திருக்கிறார்கள். த்ரீ not four ஏவிலேயே இன்னொன்று ஆட் பண்ணியிருக்காங்க. என்னன்னு சொல்லப்போனால், அரசு பதிவு பெற்ற ஒரு மருத்துவர் சிகிச்சை அளிக்கின்ற போது கவனக்குறைவாகவோ சேவை குறைபாடின் காரணமாகவோ அவர் சிகிச்சை அளித்து அதன் மூலம் அந்த சிகிச்சையின் காரணமாக அவர் இறக்க நேரிட்டால் அவ்வாறு இறப்புக்கு அந்த மருத்துவர் தான் முற்றிலும் காரணம் என்று நிரூபணம் செய்யும் பட்சத்தில் அவருக்கு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதி சிறை தண்டனையோட அபராதமும் விதிக்கும் வகையில் சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது.
இப்படி பல்வேறு வகையில் பொதுமக்கள் பயனளிக்கக்கூடிய வகையில் Bharatiya Nyaya Sanhita two thousand twenty three என்ற ஏற்கனவே இருந்த இந்தியன் பீனல் கோடுக்கு மாற்றாக குறிப்பாக ஐபிசி என்பதை பிஎன்எஸ் என்று அழைக்கின்ற விதத்தில் இந்த சட்டத்தை கடந்த ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அமுலுக்கு மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த பிஎன்எஸ் என்கின்ற சட்டத்தின் சுருக்கங்களை இளம் வழக்கறிஞர்களும் பொதுமக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விதத்தில் தற்போது இந்த வீடியோவை நான் வெளியிட்டிருக்கின்றேன். நான் சொல்வதை கேட்டு பலனடைந்தாலும் சரி, மேலும் பல விளக்கங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் இந்த கிரிமினல் மேனுவல் என்று புதிதாக வந்துள்ள B N S B N S S evidence act Sakshya Nivedita என்ன சாரிங்க சாட்சிய அபிநயா அபிநயம் கொஞ்சம் கன்ஃபியூஸாக தான் இருக்குது. ஆனால் போக போக சரியாக போயிடும். முதல்ல இது படிக்கும்போது கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்குது. ஏன்னா நமக்கு சான்ஸ்கிரிட் வந்து அவ்வளோவா படிக்க வராது, அவ்வளோவா இல்லை, படிக்க தெரியாது. இப்போது அந்த சான்ஸ்கிரிட் வேர்டை இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்பதற்காக பல்வேறு இடங்களில் போராட்டம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதை பற்றி நாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆக இந்த சட்டங்களை நாம் எளிதாக ஒரு முறைக்கு இருமுறை திருப்பி படிக்கின்ற போது புரிந்து கொள்ள முடியும், அறிந்து கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனைத் தொடர்ந்து பிஎன்எஸ்எஸ் என்ற சட்டமும், அதாவது ஏற்கனவே இருந்த criminal procedure code, Bharatiya Nagarik Suraksha Sanhita என்ற சட்டத்தின்படியும் பாரதிய சாட்சிய அபிநியம் என்ற இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் பற்றியும் தனித்தனி வீடியோக்கள் வெளியிட விரும்புகிறேன். அவ்வாறு வெளியிடும்போது அதையும் தாங்கள் பார்த்து கேட்டு பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.